ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ்எஸ். இன்றைக்கி புதினா சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்காங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஆறு பல் பூண்டு, ஆறு பச்சை மிளகா சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இந்த சட்னிக்கு புளி சேர்க்கலைங்க, தக்காளி மட்டும்தான் சேர்க்குறேன். அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அஞ்சு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி சாதம், இட்லி, தோசை எதுக்குனாலுமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு க ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் புதினாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கி விடுங்க. அப்புறம் ஒரு கப் துருவிய தேங்காவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நான் துருவிய தேங்காவை சேர்த்துருக்கேன். அப்படின்னா அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் துருவின தேங்காவை சேர்த்துருக்கேன் சேர்த்துருக்கேன். அப்புறம் அதை அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வரமிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது இதில் வந்து நான் அதை காட்டலை, அதனால் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியை இதில் சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான புதினா சட்னி ரெடி.
தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க.
இது வந்து பச்சை கலர் இல்லாமல் இந்த கலரில் இருக்கிறது காரணம் நான் தக்காளி சேர்த்தது தான். புதினாவும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் புதினா கொஞ்சம் அதிகமாக போட்டு தக்காளியை விட்டுட்டு புளி சேர்த்திங்க, பச்சை கலரில் இருக்கும்.